ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக நமது ராசி பலன்களை அனலைஸ் பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த ராசி நேமுக்கு நேராக நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்க்க விருப்பப்பட்டால் கண்டிப்பாக அதில் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே லிங்க் இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த லிங்க் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மற்றும் திருமண நாள் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இன்றைய முதல் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது முதலாவதாக சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட எந்த தீங்கும் யாருக்கும் நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும், இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 28ஆம் தேதி. இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை உங்களுக்கு தருகிறது. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது காலை 10:47 வரை ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதன் பிறகு 6ஆம் இடத்திற்கு நகர்ந்து இன்றைய தினம் கேதுவுடன் இணைந்து கொள்கிறார். சுக்கிர பகவான் ராசி அதிபதி ஆனவர் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப உற்சாகமா சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கணிசமாக இன்றைய தினம் ஏற்படும். எனவே இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரிய ஊழியர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அமையுங்க. அதே போல வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மிகப்பெரிய வருமானங்கள் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. குடும்பத்துல உங்களை நம்பி நிறைய பொறுப்புகள் கூடி தரக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல பொறுப்புகள் கூடும் நாள் இன்றைய தினம். பாசம் இன்றைக்கு அதிகரிக்குங்க. உங்களை நம்பி நிறைய விஷயங்களை இன்னைக்கு செய்வாங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு நல்ல மதிப்பு இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. வெவ்வேறு வகையில் சந்தோஷங்கள் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு கிடைக்கும் என்பதனால வேற லெவல் குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள்ல, பஞ்சாயத்துகள்ல உங்களுக்கு சாதகமான முடிவுகள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணிகளில் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும். சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு தேவையான பண தேவைகள் சரியான நேரத்தில் கிடைக்குங்க. பண தேவைகள் தகுந்த நேரத்தில் பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்கு. ரொம்ப தூரம் போகணும் அப்படின்ற பயணம் ஏதாவது நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா அது சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. பயணங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டுங்க. உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு வெளிவரும். எனவே அதை சிறப்பாக பயன்படுத்தி உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் பாராட்டு புகழை அள்ளக்கூடிய யோகம் கூட இன்னைக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. புதுசா வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரியான பணிகள்ல இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடா நீங்க காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய கோபத்தை எல்லாம் இன்றைய தினம் தள்ளி வைத்து விட்டு மன அமைதி பெறக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சின்ன தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் கூட இன்றைய தினம் தகுந்த ஆலோசனைகள் மூலமாக நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. நிதி ரீதியாக கண்டிப்பாக தேவையான ஆலோசனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு சுகம் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை கண்டுபிடிக்கிறதுலேயே இன்னைக்கு நேரத்தை நீங்க செலவிடக்கூடாதுங்க. அந்த மாதிரி நீங்கள் நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல்பாடுகளை மட்டும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதன் மூலமாக எந்த ஆதாயமும் கிடைக்க போறதில்லை, நீங்க புரிஞ்சுக்கோங்க. எனவே மற்றவங்க இருக்கக்கூடிய குறைகளை பார்க்காதீங்க. உங்க குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய அதன் மூலமாக நல்ல நன்மைகளை பெறக்கூடிய யோகம் இப்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே குணத்தை மாத்திக்கோங்க. சில நேரம் வேலை, பணம், நண்பர்கள் என ரொம்ப ரொம்ப பிஸியாகவே உங்களுக்கு இன்னைக்கு நாள் போனாலும் நேர மேலாண்மையோடு செயல்படுங்கள். உறவினர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு பக்கம் நல்ல சந்தோஷத்தை தருவாங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க மனம் கவர்ந்த காதலருடன் சேர்ந்து நீங்கள் நேரத்தை செலவிடுவது உங்களை நீங்களே மறந்து நேரங்காலம் தெரியாம இன்னைக்கு மனதிற்கு பிடித்தமான விஷயங்களை பேசி மகிழக்கூடிய ரொமான்ஸ் மிக்க நாளாக இன்றைய தினம் மாற்றித்தர கண்டிப்பா காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உதவிகரமாக அமையுங்க. எனவே முழு ஓய்வை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யுங்க. நேர மேலாண்மையை மேற்கொள்ளுங்கள். உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நேரத்தை செலவிடுங்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். கண்டிப்பாக உங்களது குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறும். உங்களது குடும்ப உறுப்பினர்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன பார்க்கு போகிறது, அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன டூருக்கு நீ அரேஞ்ச் பண்ணிங்க நண்பர்களே. எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க குடும்ப உறுப்பினர்களை. அதன் மூலமாக சந்தோஷம் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. ஆரம்பத்தில் நீங்கள் வெளியே போகிறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டீங்க. ஆனால் அப்படி நீங்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டி வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே அவுட்டிங் கூட்டிகிட்டு போங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வரத்துக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது ராசி பலன்கள் தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்ட்டா நீங்கள் அதுக்காக வந்து என்ன கலர்ஸ் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. இன்றைக்கி நீங்கள் லக்கியஸ்ட் கலராக ஆரஞ்சு மற்றும் கோல்டு கலரை பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. உங்கள் அலுவலக பணிகள் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும். எனவே உங்களோட சந்தோஷம் இன்னும் அதிகமாக இரட்டிப்பாகுங்க. சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமணம் அல்லது இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இப்போது நடத்தலாம். உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும் நண்பர்களே. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் புதுசாக நிறைய முதலீடுகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குதுங்க. எனவே முதலீடுகள் நீங்கள் நிறைய செய்யும் பொழுது தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுவதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அதன் மூலமாக நல்ல புரிதலை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது திறமைகளை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தணுமோ அதுக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் பரிசுகள் பாராட்டுகளை அள்ளக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா வியாபாரம் நல்லா வேற லெவலுக்கு நீங்கள் கொண்டு போக முடியும். எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. எனவே சிந்தித்து செயல்படுங்கள். வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.